ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
நூல் திறனாய்வு கருத்தரங்கம்னு சொல்லி என் பேரை போட்டிருக்காங்க. புத்தகத்தை நான் இப்போ தான் பார்க்குறேன். தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் புத்தகத்தை முழுசாக படிச்சுட்டேன்னார். அவர் திறனாய்வு உரை சொல்லுவதற்கு சரி. என் கண்ணிலே புத்தகத்தை இப்போ தான் பார்க்குறேன். தோழர் பாபு கிட்ட ஒரு வாரமாக கேட்டால் நேற்று அனுப்பிச்சதா சொன்னார். ஆனால் என்னால் பெற்றுக்கொள்ள முடியல. இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு எனக்கு ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போயிட்டு தான் வந்தேன். உறவினரில் பங்காளி ஒருத்தர் இறந்துட்டார். அந்த செய்தியை ஏன் சொல்ல வேண்டியதுக்குன்னா, நான் தாமதம் வந்ததுக்காக சொல்ல. இறந்தவரை வந்து மருத்துவக் கல்லூரிக்கு கொடுத்தோம், மருத்துவமனைக்கு உடல். 2015 எங்கள் அப்பா இறந்த போதும், 2022 எங்கள் அம்மா இறந்த போதும் ரெண்டு பேரையும் மருத்துவக் கல்லூரிக்கு தான் கொடுத்தோம். திராவிட இயக்க கொள்கையில் ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு மேலே பேசி திராவிட கழகத்தை கொள்கையை பேசி வளர்ந்து அதையே வாழ்க்கை முறையாக மாற்றிக்கிட்டதற்கு பிறகு நான் கொடுத்தது அதிசயம் இல்லை. எங்கள் அப்பா அம்மாவை நான் மருத்துவக் கல்லூரி கொடுக்கணும்னு சொன்னது அது பெரிய விஷயம் இல்லை. எங்கள் அப்பாவை கொடுக்குற போது வீட்டில் எந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் செய்யலை, மருத்துவக் கல்லூரி கொடுக்குறோன்னு சொன்னபோது கோவிச்சுக்கிட்ட பங்காளி இவர். அவங்க சீர் இருக்குது, பங்காளிகளுக்கு செய்கிறதுக்கு கோழி பொண்ணாக சீர் இருக்கும், அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க, மெடிக்கல் காலேஜ் கொடுக்குறோன்னு சொன்னபோது கோவிச்சுக்கிட்டவர். சரி, இப்போ இறந்து போனவர். அவர் ரெண்டாவது 2022 அம்மாவோடைய நினைவேந்தல் படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்தபோது பேசி முடிச்சுட்டு மணியன் தான் பேசுகிறாங்க. பேசி முடிச்சதற்கு பிறகு என்கிட்ட வந்து என்ன இப்படி பிடிச்சிட்டு நான் இருக்கேன் அங்கே அந்த ஒரு 6 குடும்பத்தில் நான் கடைசி பையன், இவர் பெரியவர், இப்போ இறந்தவர். வந்து இப்படி அந்த நிகழ்ச்சியை முடிஞ்சோடனே என்கிட்ட கையை வந்து பிடிச்சிட்டு, என் பேர் நாகராசன், அவர் நாகப்பான்னு கூப்பிடுவார். நாகப்பா, நாளைக்கு நானும் உங்கள் நங்கையோட போயிட்டான் இதே மாதிரி பண்ணியிருப்பான்னு என்கிட்ட சொன்னார் 2022. நான் கூட ரொம்ப சாதாரணமாக எடுத்துகிட்டு, ஆனால் அதுக்கு என்ன நான் இப்போ அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நான் அந்த செய்தியை அங்கே பதிவு பண்ணிட்டு வந்தேன். இப்போ 4 வருஷம் தான் ஆச்சு. எதிர்பாராமல் அவர் நோய்வாய்ப்பட்டார், இறந்துட்டார். நாங்கள் 2-3 நாளாக மருத்துவமனைக்கு போயிட்டு இருந்தோம் தொடர்ச்சியாக பார்க்கறக்காக. அப்போ நேற்றைக்கு முன்தினம் இப்போ வரும்போது எங்கள் அண்ணி சொன்னாங்க, தம்பி உன்னை வந்து மருத்துவமனை கொடுக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, என்கிட்டயும் சொல்லியிருந்தாங்க, சீரியஸ் டாக்டர் சொல்லிட்டாரு கன்ஃபார்மாக இதை சொன்னாங்க. எனக்கு அவங்க இருந்த நிலமையில இதை கேட்டுக்கொள்வதற்கு எனக்கு தைரியம் பத்தலை. அவங்க மருத்துவமனைக்குள்ளே உள்ளுக்குள்ளார ஒரு ஐசியூவில் இருக்கார், இவங்க வெளியில் கண்ணீரும் கம்பளியுமா உட்காந்துருக்காங்க. பார்க்க போனால் என்கிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு அவங்க என்கிட்ட அதை சொன்னபோது என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியல, எனக்கு சிரிக்கவும் முடியல. இல்லைக்கா அப்புறம் பார்ப்போம் பேசலாம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே சமாதானப்படுத்திட்டேன். நேற்று மதியம் நான் அலுவலகத்தில் இருக்கல, பையன் ஃபோன் பண்ணான். அண்ணன் பையன் ஃபோன் பண்ணான், சித்தப்பா உங்கள்கிட்ட அவசரமாக பேசணும், டாக்டர் வந்து நாளைக்கு டைம் காலையில் அறிவிச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப நெருக்கடியான நேரம், அவங்களுக்கு புரியும் அந்த டைம் எப்படி இருக்கும். அந்த பையன் பேசுகிறான், அப்பாவுக்கு இப்படி சொல்கிற போது பையனுக்கு எப்படி இருக்கும் மனநிலைன்னு.
சொன்னாங்க சித்தப்பா, அம்மாவும் சொன்னாங்க, 4 பசங்க படிக்கிறதுக்காக உடம்பு கொடுக்கறது நல்லதுன்னு அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுதான் தமிழ்நாடு. அந்த எந்த நெருக்கடியான நேரத்தில் கூட அந்த வார்த்தை எவ்வளவு முக்கியமானதுங்கிறது தான் எனக்கு பட்டுச்சு. 4 பசங்க படிக்கிறதுக்காக உடம்பு கொடுத்துடணும்னு ஏற்கனவே வீட்டில் பேசிட்டு நான் இவர் உணர்ச்சி வசப்பட்டு யோசிச்சு அந்த சூழல்ல சொல்றாருன்னு நினைச்சிட்டேன் 22ல சொன்னபோது. ஆனால் வீட்டில் போய் அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவர்கள் அந்த நெருக்கடியான நிலைமையில் கூட அவங்க இந்த கருத்தை பதிவு பண்ணது எனக்கு ரொம்ப நெகிழ்வாகவும் இன்னொரு பக்கம் இந்த கருத்துக்கு கிடைத்திருக்கிறதுடைய ஒரு வெற்றியாகவும் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அன்னைக்கு கூட அந்த இரங்கல் கூட்டத்தில் அதை பதிவு பண்ணிட்டோம். நான் இங்கேயும் இங்கே அந்த செய்தி எதற்காக தேவைப்படுது அப்படின்னா, இந்த அரங்கத்தை அமைதிப்படுத்துறதுக்கு நான் சொல்ல கவனிங்க. அவர்கள் பயன்படுத்தின அந்த வார்த்தை இருக்கு பாருங்களேன், இது படிப்பதற்காக உடலை கூட கொடுப்பதற்கு தயாராக இருக்கிற மண் இந்த மண் தமிழ்நாடு. எனக்கு நல்லா நினைவில் இருக்கு, எங்கள் கிராமத்துலேருந்து நான் ஹை ஸ்கூல் போகிற போது ஒரு 4-5 பேர் தான் பள்ளிக்கூடத்துக்கே போகிறோம். ஹை ஸ்கூலுக்கு 8ஆம் வகுப்பு முடிச்சு 9th போகிறது பக்கத்து ஊருக்கு தாண்டி போகணும், பஸ் ஏறி போகணும். எங்கள் கிராமத்துலேருந்து மொத்தமே ஒரு 4-5 பேர் தான், 3-4 பேர் போனோம். அப்போ யாராவது காலையில் கிளம்பி பஸ்ஸுக்கு 2 கிலோமீட்ரு தோப்பு வழியாக நடந்து போய் பஸ் ஏறணும். கிளம்பி போகையில் 8 மணிக்கு அப்பாட்டெல்லாம் சொல்லிட்டு கிளம்பலாம், வெளியில் வரல, வீதியில் யாராவது பார்த்துட்டு இருந்துட்டு பேசிகிட்டு இருக்கிற போது கேட்டிருக்காங்க. பல தடவை நான் கேட்டிருக்கேன், என்ன படிக்கிறான் அப்படின்னு கேட்பாங்க. சும்மா போகிறதே 2 பேர் 4 பேர் தானே ஸ்கூலுக்கு எதுக்கு போவோம். அப்போ அப்பா சொல்லுவார், நான் 9ஆம் வகுப்பு போகிறானுங்க அல்லது 10வது போகிறான், அந்த காலகட்டத்தில் அது வரைக்குமே 10வது போகிறான், ஆனமலையில் சேர்த்திருக்கோம் அப்படின்னு இதை அப்பா சொன்ன உடனே சொல்லதோடு நின்னதில்லை. நான் பல தடவை அதை நான் நினச்சி பார்த்துருக்கேன். நான் பல பேர்த்திட்ட அதை சொல்லவும் செஞ்சுருக்கேன். இந்த வார்த்தையை சொல்லுவார், 9வது போகிறான் 10வது போகிறாங்க ஆனைமலை போகிறாங்கன்னு சொல்லுவார். கவனிங்க மாணவர்கள், அந்த வார்த்தையோடு எந்த அப்பாவும் நின்னதில்லை. அடுத்த வார்த்தை எங்கள் அப்பா சொன்னார், இப்போ வரைக்கும் எனக்கு பசுமையாக இருந்துகிட்டே இருக்கும், நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டுங்க, அவனாவது 2 எழுத்து படித்து நல்லா இருக்கட்டுங்க. இந்த ஊரில் பெற்றோர்களுடைய கருத்து அதுதான். ஒவ்வொரு பெற்றோருக்கு அதான் கருத்து. என் பிரச்சனை என்னோட போகட்டும், என் பையன் படித்து என் புள்ள படித்து அது இன்னொரு கட்டத்துக்கு போகட்டும், அடுத்த கட்டத்துக்கு நகரட்டுங்கிற கருத்து இருக்கக்கூடிய நாடு இந்த தமிழ்நாடு, திராவிட தமிழ்நாடு. இது வெறும் தமிழ்நாடு இல்லை. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமினால இது தமிழ்நாடுன்னு சொல்ல முடியல. தன்னையே மீட்க முடியாத, தன் கட்சியை மீட்க முடியாத எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போன்னு கிளம்பிட்டு உண்மை தன்னை போல வெளியில வருது எடப்பாடி பழனிசாமிக்கு. கோயிலை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் உறுத்துதா? பேசிட்டான் அந்த ஆள். கோயிலை பார்த்தா உறுத்துது, கோயில் பணத்தை எடுத்து நீங்க கல்லூரி கட்டுறீங்க, யாராவது எழுதி கொடுக்குறான், குருமூர்த்தி எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் இந்த நாட்டில் அவனா பேசுவானா? நினைச்சு பாருங்க. குருமூர்த்தி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அதை வந்து ஒரு கட்சி தலைவன் பேசுறான்னா இது எவ்வளவு பெரிய முட்டாள்.
தோழர் திருமேனி இதை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட கூட கேட்டார், அறிவே இல்லைங்க அந்த ஆளுக்குன்னு சொன்னேன். யார்? எடப்பாடி பழனிசாமி. யாராவது அறிவு இருந்தா எல்லாம் யாரெல்லாம் தோத்து போனார்களோ இந்த தமிழ் மண்ணில் அந்த இடத்த போய் எவனாவது கையில் எடுப்பானா? ஒரு ஸ்ட்ராட்டஜி வேண்டாம். எந்த இடத்தில் ஒரு அரசியல் களம் தோற்று போச்சு? நீங்க ஜெயலலிதா ஆட்சியில் இருந்துச்சு, மாணவர்கள் மட்டும் கவனிச்சுங்க. ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற போது கூட நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், ஜெயலலிதா பக்கா RSS. நீங்க நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. சொல்லுவாங்க ரொம்ப துணிச்சலான பெண்ணுங்க அந்த அம்மா. எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது. அது ஒரு பக்கா RSS ஜெயலலிதா, மற்ற எல்லாரையும் விட RSS சிந்தனை இருக்கிற ஜெயலலிதா 91, 2001, 2011, 2016 4 தேர்தலில் ஜெயிச்சது. ஆனால் 7-8 முறை முதலமைச்சராக இருந்தது, ஜெயிலுக்கு போய் போய் வந்து அது வேற பிரச்சனை. அதான் சொல்லுவான், நம்ம கலைஞர் வந்து 5 தடவை முதலமைச்சர் ஆனார் நம்ம சொல்ல, எங்க ஜெயலலிதா 7-8 முறை போச்சு, ஊழல் வழக்கில் ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்தால் பிறகு 3 மாதம் உள்ளே போகிறது, திரும்பி வர்றது, பதவி கொடுங்க உள்ளே போகிறது, திரும்பி வர்றது, அப்புறம் பதவி இருக்கிறது, அது வேற. 91, 2001, 2011, 2016 4 தேர்தல்களில் ஜெயலலிதா வெற்றி பெற்றாங்க. அந்த 4 தேர்தலில் ஜெயிச்சு வெற்றி பெற்ற போது ஜெயலலிதா தந்தை பெரியாருடைய சிலைக்கு மாலை போட்டதை தவிர ராஜாஜி சிலைக்கு அல்ல தமிழ்நாட்டில். ஒவ்வொரு முறையும் நான் அப்ப ஜெயலலிதா இருக்கும்போது முடிஞ்சா பேச சொன்னேன், தன்னை RSS ஆக அடையாளப்படுத்தி கொண்டு ராம ஜென்ம பூமிக்கு இங்கிருந்து செங்கல் அனுப்பிச்ச முதலமைச்சர் ஜெயலலிதா, தன்னுடைய ஆட்களை படைகளை அனுப்பிச்சு வச்ச முதலமைச்சர் ஜெயலலிதா, இந்தியாவில் ராமனுக்கு கோயில் கட்டாம எங்க கட்ட முடியும் அப்படின்னு கேட்ட பெண் ஜெயலலிதா. இதெல்லாம் சரி, நீ தைரியம் இருந்தா ராஜாஜிக்கு மாலை போட்டுருக்க முடியும்னா ராஜா சிலைக்கு போய் மாலை போட வேண்டியதானே ஜெயிச்சோன்னா, ஏன் போட முடியாது? இந்த நாட்டின் கல்வி கண்ணை குருடாக்க வேண்டும் என்கிற கூரிய சிந்தனையோடு செயல்பட்ட ராஜாஜி தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், திராவிட இயக்கத்தால் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்ட நபர் ராஜாஜி. நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா சிற்பி அவர்கள் கூட சொன்னாங்கல்ல, கல்வியினுடைய சிறப்பை பற்றி இந்த மண்ணில் வந்து கல்வி எப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டது, காமராஜர் கொண்டு வந்தது, கலைஞர் கொண்டு வந்தது, உயர்கல்வியை கொண்டு வந்த செய்திகள்லாம் உண்மைதான். காமராசர் கொண்டு வந்த கல்வி திட்டம்லாம் தொடக்கப்பள்ளி கல்வி திட்டம் மிக சரியானது, உண்மையானது. காமராஜர் வந்து எப்படியெல்லாம் எளிமையா இருந்தாரு, காமராஜர் மாதிரி ஒருத்தர் இருப்பாரா? காமராஜர் இன்னைக்கெல்லாம் கக்கன் மாதிரி யாரு காமராஜரா இருந்தாலும் சரி கக்கனா இருந்தாலும் சரி, எளிமை என்பது இந்த நாட்டில் ஒரு பெரிய போற்றுதலுக்குரிய விஷயமா? எளிமை என்பது மட்டுமே ஒரு மனிதருக்கான தகுதியா? நான் ரொம்ப நல்லவங்க, ஒருத்தன் பேசிட்டு இருப்பான் தொலைக்காட்சியில, நான் என்ன சல்லி காசு கூட, அது என்னமோ காசு சொல்லுவானே அந்த ஆளு, சல்லி காசு கூட நான் வந்து இதுவரை செப்பு காசு, ஒரு செப்பு காசு கூட நான் இதுவரை சட்டவிரோதமாக பெற்றது கவனிச்சிருக்கீங்களா யாராவது தொலைக்காட்சியில?
ஒரு ஆள் சொல்லுவான் தானே, நான் ரொம்ப நேர்மையானவன், நான் ரொம்ப ஒழுக்கமானவன், நான் ஒரு செப்பு காசை கூட இதுவரை தவறாக பெற்றதில்லை. தமிழறிவு மணிய யாருக்கும் தெரியல, ரொம்ப சொல்லிட்டே இருப்பான், எஸ்டாப்ளிஷ் பண்ணி தன்னை சொல்லிட்டே இருப்பான். செப்பு காசெல்லாம் யார் கொடுப்பா? சரி, நீ ஒழுக்கமானவன்னு வச்சுக்கோ, உன்னால இந்த நாட்டுக்கு என்ன நன்மை, இந்த சமூகத்துக்கு என்ன நன்மை, உன்னால நீ எளிமையானவன் ஒழுக்கமானவன் எல்லாம் சரிப்பா, உன்னால என்ன நன்மை, இந்த சமூகத்திற்கு எது நன்மை என்பது ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. திராவிட இயக்கம் என்பது எங்க வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ராஜாஜி பெரிய அறிவாளி அப்பெல்லாம் சொல்லுவான், பயங்கரமான ஆள் அவர், பயங்கர பெரிய இன்டலெக்சுவலுங்க, எல்லாம் சரிதான். உன் அறிவு எதுக்கு பயன்பட்டுச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 38ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கிற போது நடந்த தேர்தலில் ராஜாஜி வெற்றி பெற்று, காங்கிரஸ் வெற்றி பெற்று ராஜாஜி முதலமைச்சராகிறார். நெல்லை பாபு அந்த வரலாறுகளை நெடிது சொல்லிட்டு இருந்தாரு. முதலமைச்சரான போது ராஜாஜி செய்த வேலை என்ன தெரியுங்களா? அந்த நாட்டில் ஹிந்தியை திணிச்சது, ஹிந்தியை திணிச்சது தான் ராஜாஜி செஞ்ச வேலை. திரும்ப போராட்டம் நடந்தது, ஓடிட்டார் பதவி விட்டு. மறுபடியும் 52ல குடியரசான உடனே, இந்த நாடு குடியரசாகுது, குடியரசான உடனே ராஜாஜி வந்து அந்த தேர்தலில் காங்கிரஸுக்கு பெரும்பான்மை கிடைக்கல. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ், இப்போ முடிச்சு போடுறதுங்க, அந்த காங்கிரஸ் வேற. அன்னைக்கு இருந்த காங்கிரஸுக்கு பெரும்பான்மை கிடைக்கல சென்னை பிரசிடென்சி, மெட்ராஸ் பிரசிடென்சியில. அப்ப யாரை முதலமைச்சராக்குவது அப்படிங்கிற பிரச்சனை வந்தபோது அப்ப மறுபடியும் ராஜாஜி வர்றார். கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 47ல விடுதலை பெற்று கவர்னர் ஜெனரலாக மவுண்ட் பேட்டன் பிரபு இருந்தாரு. 50ல மவுண்ட் பேட்டன் பிரபு போனதற்கு பிறகு கவர்னர் ஜெனரலாக 52 வரைக்கும் இருந்தவர் யாரு? ராஜாஜி இருந்தார். மன்னிக்கணும், 47ல மவுண்ட் பேட்டன் போனதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் வருகிற பொறுப்பு வருகிற வரைக்கும் கவர்னர் ஜெனரல் பொறுப்பு வகிச்சது ராஜாஜி. இந்த நாட்டில் உச்ச பொறுப்பு கவர்னர் ஜெனரல்ங்கிறது இருக்கிறதுல கடைசி உயர்ந்த பொறுப்பு. நினைச்சு பாருங்க, இங்க இருக்கிற யாராச்சும் ஒருத்தருக்கு, நம்ம கோகுல் இருக்காரு, மாநில இளைஞர் அணி மாணவர் அணியினுடைய செயலாளர் பொறுப்பில் இருக்கிறார். கோகுலை நாளைக்கு டீ ப்ரமோட் பண்றோம் அல்லது கோகுலுக்கு ஒரு பாராட்டுறோம்னு நினைச்சுக்கிட்டு இங்கேயே எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு ஒன்றியத்துக்குள்ள இருந்து ஒரு கிளை செயலாளர் பொறுப்பு போட்டுடலாம், அவர் நல்ல இளைஞருங்க, நல்லா வாட்ட சாட்டமா மக்களை கவருகிற மாதிரி இருக்கிறாரு, நல்லா பேசுவாரு, அதனால அவர் தூக்கி ஒரு கிளையில செயலாளராக போடலாங்கன்னு சொன்னா அதை அவருக்கு பாராட்டா ஏத்துக்குவாரா? யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. வெட்கமே இல்லாமல் கவர்னர் ஜெனரல் பதவியை பயன்படுத்தி அனுபவிச்சுட்டு இருந்த ராஜாஜி வெட்கமே இல்லாம சென்னை பிரசிடென்சி பதவி. இது எப்படின்னா, கலெக்டர் வேலை பார்த்துட்டு இருந்துட்டு அப்படியே பியூன் வேலை பார்க்கறதுக்கு வர்றது. நம்ம வேலையை குறைச்சி மதிப்புன்னு சொல்ல, நான் வருகிறவனுடைய தகுதியை சொல்றேன். ஒரு கலெக்டர் வேலை பார்த்துட்டு இருக்கிறவன் திரும்ப பியூன் வேலைக்கு வந்து சேர்றதுக்கு கூச்சப்படாமல் வருவது. இங்க இருக்கிற யாருமே தயாராக மாட்டோம். ராஜாஜி தயாரானார். ராஜாஜி பார்ப்பனர், எதற்கும் துணிந்தவர். சர்வ ஃபிட்டஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சூழலுக்கு தக்கபடி தன்னை தயார்படுத்திக் கொள்வதில் பார்ப்பனர்கள் கைதேர்ந்தவர்கள். அது ராஜாஜி கைதேர்ந்தவர். 52ல வந்து சென்னை பிரசிடென்சியினுடைய முதலமைச்சராக மாறினார். வந்தோடனே அவர் செஞ்ச வேலை என்ன? இந்த NEP 2020 இருக்குல்ல, இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதியிருக்கிறாங்களே, இந்த புத்தகம் சொல்லுகிற அந்த சிக்கல் இருக்குல்ல, NEP 2020, இந்த NEP 2020 என்ன சொல்லுதோ அதை 1952 தமிழ்நாட்டிற்குள் 53 ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டுக்குள் பிரகடனப்படுத்தியவர் ராஜாஜி. அன்னைக்கு பெரியார் இவர் அதுக்கு முன்னாடியே ஒரு திருவான்மியூர், சென்னை திருவான்மியூர்ல ஒரு சலவை தொழிலாளர் மாநாடு நடந்துச்சு. சென்னை திருவான்மியூர்ல நடக்குது. இந்த ஆளை கூப்பிட்டுருக்காங்க, யாரையா? ராஜாஜியை. இந்த ஆள் மாநாட்டில் போய் பேசுறான். அவங்க எல்லாம் கேட்குறாங்க, அந்த இருந்த சலவை தொழிலாளர்லாம் கேட்குறாங்க, எங்க வந்து கல்விக்கு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் ஏதாவது உத்தரவாதம் பண்ணுங்க. யார? முதலமைச்சர்கிட்ட. இந்த முதலமைச்சர் பேசுறான், உங்களுக்கு எதுக்கு உத்தரவாதம் தரணும், உங்களுக்கு தான் தொழில் இருக்குல்ல, நீங்களாம் ஒரு தொழில் வச்சிருக்கீங்களா, தயவுசெய்து மாணவர்கள் கவனிக்கிறது. என்ன பிரச்சனை, NEP ஏன் எதிர்க்கிறோம்? இதுக்கு ஒரு அமைச்சரே வந்து மத யானைன்னு புத்தகம் போட்டிருக்காரு, அதை பேசுறதுக்காக ஒரு கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம எதுக்காக இதெல்லாம் நம்ம பேசணுங்கிற செய்தியை தயவு செய்து, ஏன்னா இங்க இருக்கிற கருப்பு சட்டையை தெரிஞ்சுக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கட்சி தோழர்கள் வந்திருக்கிறாங்க, அவர்கள் அதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசி இதுக்குள்ள நிற்கிறாங்க. மேடையில் இருக்கிறவர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எதிரில் வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த விஷயத்தை, இந்த அரங்கு எதற்காக என்பதற்காக நான் இந்த ஒரு வரி செய்தியை சொல்லிடுறேன். பின்னாடி தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் இதை பற்றி நான் விரிவான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். ஏன்னா அவர் தான் முழுசா படிச்சவர், அவர் பேச இருக்கிறார். அதற்கு முன்னால் நீங்க இந்த ஒரு செய்தியை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. எதற்காக ஒரு அமைச்சரே இப்படி ஒரு புத்தகத்தை எழுதுறார்? இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் நான் ஒரு ரெண்டே பக்கம் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்ப வந்ததற்கு பிறகு பார்த்ததில் என்னை உடனடியாக ஈர்த்த செய்தி அல்லது சொல்ல வேண்டும் என்கிற கருதிய செய்தி இந்த புத்தகத்தை பற்றி சொல்றாரு. ஏன் இது எழுதுவதற்கு காரணமா இருந்துச்சு, எனக்கு ஏன் இந்த எழுதுகிற சிந்தனை வந்தது? யார் அமைச்சர் சொல்றாரு, நூலாசிரியர்.
கூப்பிட்றேன், வெளியே இருக்கேன், நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
இந்த புத்தகத்தை எழுத வேண்டும் என்று எனக்கு எந்த சிந்தனை வருவதற்கு எது காரணமாக இருந்தது?
வெளியே இருக்கேன்டா சத்யா, அப்புறமா கூப்பிட்றேன்.
மதவாத அமைப்புகளின் விருப்பத்திற்கேற்ப தேசிய கல்விக் கொள்கை 2020 உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சொல்லு. ஆமாம்.
இந்த புத்தகத்தில் இருக்கு. யாருடைய விருப்பத்திற்கேற்ப?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து ரெடி ஃபேப்ரிக், அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்
மதவாத அமைப்புகள், சங் பரிவாருடைய RSS உடைய விருப்பத்திற்கேற்ப இந்த தேசிய கல்விக் கொள்கை 2020 உருவாக்கப்பட்டிருக்கிறது.
எல்லாமே வாங்கியிருக்கு, எல்லா கலர்ஸும் வாங்கியிருக்கு.
அதனை உருவாக்கிட்டான். அதை எப்படி இன்ஜெக்ட் பண்றான்னு பாருங்க.
எல்லாமே பண்ணியிருக்கான், எல்லாமே வாங்கியிருக்கு.
சர்வாதிகார மனோபாவத்துடன் ஒன்றிய அரசு மாநிலங்கள் மீது திணிக்கிறது.
பார்டர் கட்டிங்கே ஒட்டிட்டான் பாதி.
உருவாக்குற கல்விக் கொள்கையை மாநிலங்கள் மேல எப்படி கொண்டு வருது ஒன்றிய அரசு?
எல்லாம் கட்டிங்கே ஒட்டியாச்சு. ம்.
சர்வாதிகார மனநிலையில. ஏன் இதை எடுத்துக்கலாமா, பரிசீலிக்கலாம், அதெல்லாம் கிடையாது. எடுத்துக்க, எடுக்கல நான் இதை செய்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு சர்வாதிகார மனநிலையில திணிக்குது. அந்த கொள்கையை ஏற்க மறுக்கிற மாநிலங்களை வஞ்சிக்கும் விதமாக நியாயமாக கொடுக்கப்பட வேண்டிய நிதிகளை கூட வழங்காமல் மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வஞ்சிக்கிறது. எது? NEP 2020. ஆசிரியர்களின் எதிர்காலத்தை சிதைக்கிறது. இதையெல்லாம் மக்களுக்கு நான் எடுத்து சொல்லணும்னு நினைச்சேன். இது ஒரு கல்வி அமைச்சருக்கு வந்திருக்கு. நான் நினைக்கிறேன், இந்த திராவிட இயக்கம் எப்படிப்பட்டவர்களை எல்லாம் ஆட்சியில் அமர்த்தி இருக்கிறது, அதிகாரத்திற்கு கொண்டு வந்திருக்கு.
எப்படிப்பட்டவர்களை கொண்டு வந்து அடையாளப்படுத்துங்க நினைச்சு பாருங்க. ஒருத்தன் கவர்னர் ஜெனரல் பொறுப்புல உட்கார்ந்துகிட்டு வெட்கமே இல்லாமல் ஒரு பிரசிடென்சியினுடைய முதலமைச்சர் பொறுப்புக்கு ஒருத்தன் வர்றான். வந்தவன் என்ன பண்றான், ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்களை எல்லாம் நீ படிக்காத, ஒரு நேரம் படிச்சுக்கிட்டு ஒரு நேரம் உங்க அப்பனுக்கு என்ன தொழிலோ அந்த தொழிலை நீ போய் செய்யலாம், நீ எழுதி பாஸ் ஆனாலும் பரவாயில்ல பாஸ் ஆகலாட்டி பரவாயில்ல, உன்னுடைய படிப்பை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்லி மாணவர்களின் கல்வி கண்ணை குருடாக்குவதற்கு ஒருத்தன் சட்டம் போடுறான். அவனுக்கு பேர் மூதறிஞர் ராஜாஜி. அந்த ராஜாஜியை விரட்டுனதுக்கு அப்புறம் தான் காமராஜர் வர்றார். 54 தான் காமராஜர் வந்தார். அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது போட்டு அதை விரிவாக அப்புறம் பேசுவோம். இந்த ராஜாஜி விரட்டுவதற்கு காரணமான அந்த கல்வி திட்டம் இப்ப 2020 NEP 2020ங்கிற பேர்ல நம்ம கிட்ட கொண்டு வந்து எப்படி திணிக்கிறாங்க, வலுக்கட்டாயமாக மாநிலங்கள் மீது திணித்து நான் நிதியை தரமாட்டேன்னு நீங்க மிரட்டுறீங்க. எங்க முதலமைச்சர் சொன்னாரு 2000 கோடி ரூபாய் நிதி அல்ல, நீ 10,000 கோடி தருவது சொன்னால் உன் கல்வி திட்டம் நான் ஏற்க மாட்டேன் எங்க முதலமைச்சர் சொல்லிட்டாரு. இது அமைச்சரை கடுமையாக பாதிச்சிருக்கு. இந்த இடம் வந்து அமைச்சரை நான் அதுதான் இந்த புத்தகம் எழுதுறதுக்கு அவர் தயாராகிருக்கிறாருன்னு நான் கருதுறேன். அவரோடு பேசணும். இந்த புத்தகத்தை முழுசா வாசிக்கணும், வாசிச்சாகணும். உண்மையில அமைச்சரோடு பேசணும்னு எனக்கு தோணுது. அந்த முன்னுரை பார்த்த உடனேயே எனக்கு பட்டது அதுதான். ஏன்னா எல்லோருக்கும் வாசிப்பதற்கு நேரம் இருக்காது, எல்லோருக்கும் நீங்க வாசிக்கிறதுக்கான சூழலும் இருக்காது. இது போன்ற அரங்குகளில் மாணவர்கள் சொல்லப்படுகிற செய்திகளை கற்றலின் கேட்டல் நன்று, சொல்லப்படுகிற செய்திகளை கொஞ்சம் கிரகிச்சு கொஞ்சம் உள்வாங்க. ஒன்றும் பெரிய ரிஸ்க் எல்லாம் இல்லை. பேசுற செய்தி புரியுது உங்களுக்கு, பிடிக்காமல் கூட இருக்கலாம், பட் புரியாம இருக்காது, புரியும். அதுல என்னை விட தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் உணர்ச்சிகரமாக எழுச்சியோடு பேசுவார். யாருக்காவது சளிப்பு வந்தா கூட டக்குன்னு எந்திரிச்சு உட்காரலாம். அவருடைய உரை விரிவாக இருக்கும். ஆக ஒரு அதிகபட்சம் 8 மணிக்குள்ள முடிக்கணும்னு அவர் உறுதியா இருக்கிறார். நான் ஒரு 2 நிமிடங்களை முடிச்சிடறேன். செய்தியை கேளுங்க, சொல்லப்படுகிற செய்திகளை தயவு செய்து கேளுங்க. கேட்டுட்டு இதெல்லாம் சரின்னு படுது, இந்த விஷயங்கள் சரின்னு பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு எடுத்துட்டு போங்க, மற்றவர்கிட்ட பேசுங்க. ஒருவேளை நீங்க இந்த மாணவர்களாக வந்திருக்கக்கூடியவர்கள் இந்த கருத்துக்களை நீங்க கேட்கல, இதை அடுத்து உங்களுக்கு எடுத்துட்டு போறதை பத்தி கவலைப்படல, சரி என்னவோ கூப்பிட்டாங்க, கோகுல் கூப்பிட்டாரு, சிவபிரகாஷ் கூப்பிட்டாரு, அந்தோணி பிரபலம் கூப்பிட்டாங்க, நான் வந்தேன் அப்படின்னு யாரேனும் வந்திருந்தால் கூட பரவாயில்ல, இங்க உட்கார்ந்து கேளுங்க. ஒருவேளை இதை கவனிக்காமல் போய்விட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால், நான் சொல்றேன், எங்க அப்பா சொன்னார்ல, ஏதோ இவனாவது படிச்சு என் பிள்ளையாவது படிச்சு நல்லா இருக்கட்டுங்கன்னு என்ன படிக்க வச்சாரா? அண்ணன் சிற்பி அவர்கள் இன்ஜினியர் ஆயிருக்கிறாரா? ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் ஆயிருக்கிறாரா? பல பேர் பல பொறுப்புகள் இருக்காங்களா? இப்ப எங்க பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்கு, பல பேர் என் பிள்ளை வயசுல இருக்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கீங்களா? நான் உங்களுக்கு விடுக்கிற எச்சரிக்கை, உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கே போக முடியாது, கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸ்கூல் பக்கமே உங்க பிள்ளைங்க போகாது, போக முடியாது. அதுதான் NEP 2020.
எங்க அப்பா படிக்கல, நாங்க படிச்சோம், என் பிள்ளைய படிக்க வச்சோம். ரெண்டே தலைமுறை. நான் படிச்சேன், என் பிள்ளை படிச்சிச்சு, என் பேர பிள்ளை படிக்காது, படிக்க முடியாது, படிக்க கூடாதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியதை நினைச்சு பாருங்க. இது எப்படி இதை நம்ம அனுமதிக்கிறது? இதற்கு எதிராக நீங்க அரசியல் ஆகுங்கன்னு கேட்கிறேன். அவர் அமைச்சர் சொல்றாரு பாருங்களேன், எவ்வளவு வலுவாக இந்த விஷயத்தை NEP 2020 அவர் உள்வாங்கி இருந்தால் இந்த புத்தகத்தை அவர் எழுதியிருக்க முடியும். நான் வியப்பா பார்க்கிறேன். உண்மையிலே எனக்கு அவரை பற்றின என்னுடைய பார்வை, ஏற்கனவே இருந்த பார்வை, ராஜீவ்காந்தி தோழர் ஏற்கனவே இல்ல தோழர், அவர் ரொம்ப புரிதல் உள்ள தோழர், நல்ல அருமையான தோழர் தான். நம்ம தான் கருத்துக்களாக அவரோடு அணுகுவதில் முனைப்பு காட்டணும் அப்படின்னு ஏற்கனவே அவர் சொன்னதுக்கு பிறகு என்னுடைய கருத்துக்கள்லாம் நிறைய மாறிச்சு. இல்லம் தேடி கல்வி அறிவிக்கப்பட்ட போது பல விமர்சனங்கள், ஆசிரியர் கூட பேசிட்டார் அவசரப்பட்டு. நான் யோசிச்சேன் என்னன்னா, நமக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அவர் சாதாரணமான மனிதர் இல்லை. நான் என்னை நிறைய பேர் சொன்னாங்க, தளபதினு சொல்றாங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூட சொன்னாங்க. நான் எனக்கு அண்ணன் ஸ்டாலின் வருது. என்ன கேட்டா அந்த ஸ்டாலின் சொல்லுகிறதுல இருக்கக்கூடிய ஒரு அந்த கம்பீரம் இருக்கு பாருங்களேன், எனக்கு அது முன்னுக்கு பின்னுக்கு எதுவும் போட பிடிக்கல. ஸ்டாலின் சொல்லுவதில் அவரை அப்படி சொல்லி பார்க்கறதுல ஒரு பெரிய ஒரு ஹீரோயிசம் இருக்கிற மாதிரி எனக்கு படுது. எனக்கு தெரிஞ்சு இந்த கலைஞருக்கு பிறகு பெரிய தலைவர்கள் கிடையாது, அது இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னமோ இவர் ஒரு என்னை வசந்த் தான் எங்க பையன் வந்து ஒரு வந்துட்டு இருக்கிற சொல்லிட்டு இருந்தான். எனக்கு என்னமோ ஒரு தோணுதுப்பா, தோல்வியே காணாத தலைவராகத்தான் இவருடைய காலம் இருக்கும்னு எனக்கு படுதுன்னு சொன்னான். 2018 தலைவராகிறாரு, 19 முதல் கூட்டணி அமைச்சு ஒரு தேர்தலை சந்திக்கிறாரு, அதே 19ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறாரு, 20ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல், 20ஆம் ஆண்டு இல்ல 21ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு, அதே 21ஆம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி மிச்சமிருந்த தேர்தலை சந்திக்கிறாரு, 22 தொடக்கத்தில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறாரு, 24ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாரு. அங்க 19 நாடாளுமன்ற தேர்தலை தொடங்கி 24 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவர் சந்தித்த எந்த தேர்தலிலும் தோல்வி கிடையாது, கூட்டணியில சிக்கல் கிடையாது, வலிமையாக எடுத்துட்டு போறாரு. ஒரு ஆளுமையான வலிமையான ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இந்த மத யானை அது ரொம்ப அருமை. அதை கூட உண்மையில ரொம்ப பாராட்டணும் அமைச்சரை. ரொம்ப நுட்பமாக அந்த மத யானையை அடக்குகிற அங்குசமாக போட்டு அந்த அங்குசத்தையே முதலமைச்சர் கொடுத்தார் வெளியீட்டு விழாவில். இந்தியாவில் பிஜேபி என்கிற மத யானையை RSS என்கிற சங் பரிவார் மத யானையை அடக்குகிற அங்குசமாக திராவிட தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் விளங்குகிறார் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை நான் கடைசியா சொல்லிடுறேன். 2024 நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். 1925 தொடங்கப்பட்ட RSS இயக்கத்திற்கு 2025 நூற்றாண்டு விழா. அதே 1925 தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கத்திற்கு தந்தை பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்திற்கும் இந்த 2025 நூற்றாண்டு விழா. சுயமரியாதை இயக்கம் அந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பெண்களை, அனைத்து சமுதாயத்தினரையும் பார்ப்பனர்களாத சமுதாய மக்களை படி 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 என்று படிக்க வைத்து பட்டங்களுக்கும் பதவிகளுக்கும் கொண்டு வந்தது சுயமரியாதை இயக்கம்.
அதே 1925 தொடங்கப்பட்ட சங் பரிவார் சுயமரியாதை சங் பரிவார் RSS இயக்கம் இந்த மண்ணில் பார்ப்பனர் அல்லாத யாரும் படிக்கக்கூடாது, படித்தால் காதில ஈயத்தை காய்ச்சி ஊத்து, கண்ணை குருடாக்கு, நாக்கை அறு என்று அவன் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற அந்த வேதங்களை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்ன இயக்கம் RSS இயக்கம். ரெண்டுக்கு நூற்றாண்டு வருகிற போது தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் நீட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்திய ஒன்றியத்தில் RSS நீட்சியாக சங் பரிவார் ஆட்சியாக பாஜகவுடைய ஆட்சி இருக்கு. வரலாற்றில் எவ்வளவு பெரிய விசித்திரம் பாருங்க. இந்த நூற்றாண்டு வருகிற போது இரண்டு சித்தாந்தங்களும் அதிகாரத்தில் இருக்கு. நான் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது முன்கூட்டியே கவலைப்பட்டோம். நான் அண்ணன் சிற்பி அண்ணன் சுபை அண்ணா பேசிட்டோம். ஒருவேளை இன்கேஸ் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவன் சொல்லுகிறதை போல 400 தொகுதிகளுக்கு மேல் அவன் வெற்றி பெற்று விட்டால் என்ன நடக்கும்? ஒரு சின்ன அனலைஸ் பண்ணி பார்ப்போம், என்ன நடக்கும். நான் முன்னாடி சொன்னல, உங்க பிள்ளைகளுக்கு, அதாவது எங்க பேர பிள்ளைகளுக்கு படிப்பு இருக்காதுன்னு இல்ல, படித்துட்டு இருக்கிற உங்களுடைய படிப்பே பாதியில நின்று போயிருக்கும், பாதியில நின்றுருக்கும், தடுத்திருப்பான். நான் பொய்யாவோ ஒரு பெருமைக்கிற்காக சொல்லல. நேரடியாக இவர் நேருதாஸ் இருந்தார், போயிட்டார் போல இருக்கு. இப்ப இருக்கிற திராவிட சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவர் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கல்வி குழுக்களை பார்த்தா ஓடி போராடிட்டு இருப்பார், மனு கொடுத்து போராடிட்டு இருக்கிற தோழர்கள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இயக்கங்களுடைய போராடிட்டு இருக்கே. இந்த போராட்டங்களை எல்லாம் நசுக்குற அளவுக்கு 400 இடங்களில் வெற்றி பெற்று விட்டால் என்ன செய்வது, இதற்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுக்கப்பட வேண்டுமே என்று பேசிக் கொண்டிருந்த போது இங்கே கிராமங்களில் இந்த கோயம்புத்தூருக்குள்ள உட்கார்ந்து நாங்க பேசணும், கோவிலுக்கு கூட சொல்லியிருப்போனான்னு தெரியல, நாங்க சில செய்திகளை பேசிட்டு இருந்தோம். அதிசயமாக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தினார், இந்திய அளவில் நடைமுறைப்படுத்தினார். இந்தியா கூட்டணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய சிந்தனை. இந்தியா கூட்டணி சாதாரணமானதில்ல. அந்த இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டு கடுமையான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு டில்லி என்கிற டில்லி அதிகாரத்தில் இருக்கிற பாஜக என்கிற அந்த மத யானையை அடக்கி மைனாரிட்டி சர்க்காராக உட்கார வைத்தது ஸ்டாலின் என்கிற அங்குசம். இதுதான் இந்த ஸ்டாலின் என்கிற அங்குசம் தான் நிறுத்தி அடிச்சு நிறுத்துச்சு. அவன் மட்டும் மைனாரிட்டி அரசாக இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிச்சுன்னா கான்ஸ்டியூஷனை தூக்கி திருத்தி காலி பண்ணிருப்பான், கான்ஸ்டியூஷனே தூக்கி போட்டிருப்பான். இன்னைக்கு யாரும் பேச முடியாது, பெரியார் அம்பேத்கர்லாம் பேச முடியாது. அண்ணாவை பற்றி கூட ஒரே ஒரு நிமிஷம், அண்ணாவை பற்றி கூட நான் சொல்லுவேன். திராவிட கழகத்திலிருந்து நான் திராவிட கழகத்துக்குள்ள வந்தபோது பேசின செய்தி, ஒருவேளை பெரியார்கிட்ட இருந்து அண்ணா மட்டும் பிரியாமல் இருந்திருந்தா பெரியார் தனித்தமிழ்நாடு வாங்கியிருப்பார்களா கற்பனையில் நினைச்சிட்டு இருந்தது உண்டு.
அந்த கற்பனையில இருந்தோம். கொஞ்சம் மூத்த தோழர்களுக்கு விஷயம் புரியும் அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தோம். நான் பின்னாடி அண்ணாவை படிக்க ஆரம்பிச்சு பார்த்ததுக்கு பிறகு, ஆட்சியில் வந்த பிறகு, கடந்த அண்ணா நினைவு நாள் நிகழ்ச்சியில கூட எங்களுடைய பேரவை நிகழ்ச்சியில் நான் சொன்னேன், பெரியார் ஒரு லெஜண்ட், பெரியார் ஒரு தத்துவாசிரியர், இந்த சமூகத்திற்கு, இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு என்ன வேண்டும் என்கிற தத்துவத்தை வடிவமைத்த ஒரு லெஜண்ட் பெரியார். அந்த தத்துவத்தை காலத்தின் தேவைக்கேற்ப வடிவமைத்து மாற்றி கொடுத்து வெற்றி பெற செய்த ஒரு மிகப்பெரிய புரட்சி தலைவன் பேரறிஞர் அண்ணா. சாதாரணமான அது அண்ணா வந்துட்டு வரலான்னு, அண்ணா வரலான்னு என்ன நடந்திருக்கும்? அண்ணா திமுகவை ஆரம்பிக்காமல் போயிருந்தா என்ன நடந்திருக்கும் இந்த நாட்டில்? பெரியாருடைய கொள்கைகள் என்ன நிலைமைக்கு வந்திருந்திருக்கும் என்று சொன்னால், இன்னைக்கு பேசுறோம்ல, மகாத்மா பூலே 1800களில் பெண் கல்விக்காக போராடியவர். அவருடைய மனைவியின் மீது பெண் கல்விக்காக போகிற போது போகிற வழிகளில் சாணியை வீசுவார்கள், மலத்தை வீசுவார்கள், மாற்றுச் சேலையை பையிலே வைத்துக் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் வேறு சேலை கட்டி கொண்டு அந்த அம்மா பாடம் நடத்துவாங்க என்றெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? மகாத்மா ஜோதிராவ் பூலே, மகாத்மா பூலே, அவங்களுடைய துணைவியார் சாவித்ரிபாய் பூலே எல்லாம் அது மாதிரி படிக்கக்கூடிய இடத்தில் தந்தை பெரியார் என்கிற ஒரு தத்துவ தலைவனை இந்த பார்ப்பனர்கள் நிறுத்தி இருப்பார்கள். இல்லை, மாறாக பெரியாரை இந்த நாட்டினுடைய ஒவ்வொருவருடைய கரங்களுக்கும் கொண்டு வந்து சேர்த்து பெரியாரின் கொள்கைகளை இந்த நாடு முழுவதும் வெற்றி பெறக்கூடிய கொள்கையாக மாற்றி அமைத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு தேர்தல் அரசியல் இயக்கத்திற்கு இருக்கிற கட்சி அல்ல, தேர்தல் அரசியல் இயக்கத்திற்கு இருக்கிறது. அண்ணா மறைந்த போது இதோடு பிரச்சனை முடிந்தது என்று நினைத்தார்கள். ஆனால் கலைஞர் என்கிற ஒரு தலைவன் உருவாகி அண்ணாவே பரவாயில்லைன்னு சொல்ற அளவுக்கு 19 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டை காமராஜர் தொடக்க கல்வி, கலைஞர் வந்தால் உயர்நிலை கல்வி, மேல்நிலை பெரிய உயர்கல்விகளுக்கெல்லாம் வித்திட்டார். அதோடு நிற்கவில்லை, படித்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்களை, பெண்களை அரசு பதவிகளில் உட்கார வைத்து கலைஞர் பார்த்தார், அழகு பார்த்தார். கலைஞருக்கு பிறகு இனி அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சு, திராவிட இயக்கம் இல்லை. ஏன்னா இவரே அப்படிதான் சொன்னார், நான் கலைஞரை போல் பேச மாட்டேன், நான் கலைஞரை போல் எழுத்தாளர் இல்லை, பேச்சாளர் இல்லை. யாரு? நம்ம முதலமைச்சர் சொன்னார், இவர் பேச்சாளர் எழுத்தாளர் இல்லை, ஆனால் கலைஞரை விட, அண்ணாவை விட, பெரியாரை விட களத்தில் வீரியமாக செயலாற்றுகிற, செயல் ஒன்றே சிறந்த சொல் என்று சொல்லுகிற ஒரு தலைவராக நமக்கு முன்னாடி நின்று இந்த ஆட்சி காலத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆட்சியில் செய்யத்தக்க வேலைகள் எது என்பதை பற்றி மிக விரிவாக அந்த அறிக்கையை படித்து இந்த மதயானை நூலை வடித்து நம்முடைய கரங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தயவு செய்து முழுமையாக ஏறக்குறைய 135 பக்கம் தான் இருக்கு. ஏப்பா நீங்க எனக்கெல்லாம் வாசிக்கிறேன், நான் ஒரு இரவுல வாசிச்சிருவேன் வச்சுக்கலாம், இன்னைக்கு படிச்சிருவேன் கண்டிப்பா. படிப்பதற்கான நேரம் இல்லாத தோழர்கள் அல்லது படிக்கிற எங்களை போல இருக்கிறவர்களும் இந்த செய்திகளை எல்லாம் எடுத்து சமூக வலைதளங்களில் போட வேண்டிய பணிகளை மற்றவர்கள் செய்யலாம். மாணவர்கள் ஆபத்தை உணருங்கள், அரசியல் ஆகுங்கள். திராவிட இயக்க அரசியல் தான் நம்முடைய எதிர்காலத்தை பாதுகாக்கிற அரசியல் என்ற சிந்தனை இது போன்ற அரங்குகளில் வளர்த்து கொண்டு இந்த அரங்குக்கு துணை நிற்க வேண்டும். மற்றபடி தலைமையேற்றிருக்கிற, முன்னிலை வைத்திருக்கிற, வரவேற்புரையாற்றிய, நன்றியுரையாற்றிருக்கிற அனைவருக்கும், கூடியிருக்கிற தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.